வணக்கம் பாப்பா.
வணக்கம் மாமா.
என்ன செஞ்சிட்ருக்க? ஏதோ இன்னைக்கு ஸ்பெஷல் ஓடுது மாதிரி தெரியுது.
இன்னைக்கு ஸ்பெஷல் தான் மாமா.
ஆ.
மாங்காய் சாதம்,
புரியல.
தேங்காய் சாதம், மாங்காய் சாதம் இதெல்லாம் செய்ய போகிறேன் இப்போ.
ம். ஆ. தேங்காய் சாதம்.
சோயா வறுவல் இதெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு மாமா.
ஆ. சோயா வறுவல்.
ஆமாம், அதெல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு.
ஆ. கடலை கொட்டை கடலை கொட்டை உரிச்சு வச்சுருக்க.
ஆமாம், லெமன் சாதத்துக்கும் மாங்காய் சாதத்துக்கும் போடுறதுக்கு உரிச்சு வச்சுருக்கேன்.
ம்.
நல்லா கொஞ்சம் எடுத்துப்போம் நம்ம தாளிக்கிறதுக்கு.
ம். சரி.
இன்னைக்கு எல்லாம் வெரைட்டி ரைஸ்.
ம்.
சரி.
என்ன திடீர்னு மாங்காய் சாதம் செய்கிறியே, உன் ஃப்ரெண்டு கேட்குமே, என்ன பதில் சொல்லுவ?
ஆ, எதுக்கு
காயத்ரி.
கேட்குதுண்ணா வா சாப்பிட்லான்னு சொல்ல வேண்டியதுதான்.
ம்.
நானும் வா சாப்பிட்லாம் சாப்பிட்லான்னு அதுகிட்ட சொல்லிட்டு தான் இருக்கேன். அது வர்றதே இல்லை. நான் என்ன பண்ணுறது?
சரி சரி.
ம், அது அங்கேருந்து வரணும்ல, திருப்பூர்லேருந்து எப்படி வரும்?
ஆமாம். சரி.
அதனால் திருவிழாவுக்கு வந்தால் செஞ்சு கொடுத்துடலாம்.
ம். சரி.
ம், அதனால் இப்போ அதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
ம். சரி.
ஃபஸ்ட்டு மாங்காய் சாதத்துக்கு வதக்கிட்டு, எவ்வளோ விதை இருக்கு பாருங்கள் நம்ம மிளகாயில்.
ஆ. ஆ.
மாங்காய் சாதத்துக்கு வதக்க போகிறேன், இது தேங்காய் சாதத்துக்கு வதக்க போகிறேன் மாமா.
சரி.
வதக்கி எடுத்து கிண்டிட்டு அப்புறம் மாங்காய் சாதத்துக்கு பண்ணிக்கலாம்.
ஆ. சரி.
தேங்காய் சாதத்துக்கு ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
ஆ. ஆ.
எண்ணெய் காயட்டும்.
சரி.
ஆனால் இந்த வெயிலில் சமைக்கிறதுக்குள்ள அடேங்க அப்பா
ம். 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 நல்லா ஜாலியாக இருக்கும் என்ன?
ஜாலியாவா வெந்து உருகி போகுது.
ம்.
எப்படி வேர்க்குது பாருங்க, பயங்கரமாக வேர்க்குது மாமா.
வேர்க்குது. ம்.
எண்ணெய் காஞ்சிருச்சு.
சரி.
இப்போ வந்து நான் தனித்தனியாக முதல்ல எடுத்து வச்சுக்கிட்டேன்.
ம். ம்.
கடுகு, ஜீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு எல்லாம் போட்டுக்கலாம் அதுக்கு தாளிக்க.
ம். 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 ஓகே.
நான் ஒரு நிமிஷம் சோயா அப்படி விட்டுட்டு இங்கிட்டு போயிட்டு வர்றதுக்குள்ளே பொங்கி ஊற்றிடுச்சு.
ஆ.
இதை நல்லா வறுத்துக்கலாம்.
ம்.
தேங்காய் சாதம் செய்யறது ரொம்ப ஈஸி.
ஆ.
இதுக்கு எதுவுமே நம்ம போட தேவையில்ல.
ம்.
வெங்காயம் வதக்கி தேங்காய் கொட்டி வதக்கி உப்பு போட்டு சாதத்தை கிண்டிட்டா சூப்பராக இருக்கும்.
சரி. கடலை வறுத்துட்டியா என்ன?
இல்லை மாமா, தேங்காய் சாதத்துக்கு போடல நான் கடலை.
ம். ம்.
மாங்காய் சாதத்துக்கும் லெமன் சாதத்துக்கும் போடுறேன்.
சரி.
இது வந்து ஃபஸ்ட்டு தேங்காய் சாதம் செஞ்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கிட்டு இதுலேயே மாங்காய் சாதம் கிண்டிடலாம்.
சரி. ம். ம். சரி.
பாருங்க, வெங்காயமும் மிளகாயும் போட்டுக்கிறேன்.
ம். ம்.
வெங்காயம் கொஞ்சம் நீள நீளமாக அரிஞ்சு போட்டுக்கிட்டா நல்லாயிருக்கும் தேங்காய் சாதத்துக்கு.
ம். ம்.
கொஞ்சம் நல்லா வதங்கட்டும் வெங்காயம்.
நே நேற்று தேங்காயும் உனக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிட்டு வந்த மாதிரி தெரியுது.
சூப்பராக இருந்துச்சு சந்தையில்.
ஆ.
நல்லா இளம் தேங்காய்.
ஆ.
பாருங்க கலரே எப்படி இருக்குது.
ஆ.
இந்த மாதிரி இதில் செஞ்சாதான் அது டேஸ்ட் நல்லா இருக்குமாம்மா.
ஆ.
வெள்ளையாக இருக்கணும் தேங்காய்.
சரி.
பாலோடு இருந்துச்சுன்னா தேங்காய் சாதம் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும்.
ஆ. ஆ.
தேவைப்படுறவங்க இந்த இதில் முந்திரி கூட உடச்சி போட்டுக்கலாம்.
ஆ. ஆ.
நான் போடலை, வேணா முந்திரியும் போட்டுக்கலாம், செம்ம சூப்பராக இருக்கும்.
ஆ. ஆ.
அப்புறம் தேங்காய் சாதத்துக்கு வந்து வெங்காயம் ரொம்ப வதங்கக்கூடாது, ஓரளவு கொஞ்சம் கரு கருக்குன்னு இருக்கணும்.
சரி. ஆ.
அப்போ தான் வந்து இந்த தேங்காய் அது சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
ம்.
இப்போ தேங்காய் போட்டுக்கிறேன்.
ம். உப்பு, புளி, காரம், மஞ்சத்தூள்.
உப்பு தான் போட்டேன், தேங்காய் வெங்காயத்தில் போட்டேன். மிளகா தேவையில்லை. நான் தேங்காய் சாதமே ஒயிட்டாக தான் கிட்ட போகிறேன்.
ம்.
நல்லா ஒயிட்டாக வெள்ளை வெள்ளையர்னு.
ம். ம்.
அதனால தான் இந்த மாதிரி தேங்காய் செலெக்ஷன் பண்ணுறது நான்.
ஓ.
பாருங்கள், இப்போ பாருங்கள்,
ம்.
போதும். இதுக்கு மேலே இது வதங்க வேணாம்.
ம்.
தேங்காயிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரக்கூடாது. அந்த பாலோட இப்போ நம்ம சாதம் அதில் போட்டு கிண்டிக்கணும்.
சரி. ஆ. சரி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
சிம்மில் வச்சுட்டேன்.
ஆ.
சாதத்தை போட்டு நான் மிக்ஸ் பண்ணிடுறேன்.
ம்.
அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அப்புறம் மாங்காய் சாதத்தை அதுலேயே நான் மிக்ஸ் செஞ்சிடுவேன்.
ம். ம். ம்.
சாதமும் சூடாக தான் இருக்குது. மிளகா காட்டு
என்ன பாப்பா?
நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இருக்கு பாருங்கள் சாதம்.
ம்.
தேங்காய் சாதம் ரெடி.
மல்லிகைப்பூ மாதிரி இருக்கு.
மல்லிகைப்பூ மாதிரி இருக்கா?
ஆமாம்.
தேங்காய் சாதம் இப்போ ரெடி ஆயிடுச்சு.
சரி, அவ்வளோதானா?
அவ்வளோதான் தேங்காய் சாதம். டேஸ்ட்டு பார்த்துக்கிறேன். சூப்பராக இருக்குமாம்மா.
ம்.
அந்த தேங்காய் பால், உப்பு எல்லாமே ரொம்ப அருமையாக வந்திருக்கு.
ஆ. ஆ. சரி.
தா சாதத்துக்கு ஈக்குவலாக தேங்காய் இருக்கணும்.
ரைட்டு.
அப்போ தான் வந்து டேஸ்ட் கொடுக்கும்.
அதான் தேங்காய் சாதம்.
அதுதான் தேங்காய் சாதம்.
ம்.
அப்புறம் தேங்காய் கம்மியாக போட்டுட்டு டேஸ்ட் இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடாது என்கிட்ட.
சரி.
நல்லா பால் தேங்காயாக சாதத்துக்கு ஈக்குவலாக போட்டு கிண்டணும்.
ம். ஓகே ஓகே. இதை அப்படியே ஒரு இதில் மா ம்.
அது தேங்காய் வந்து நர நரனும் இருக்கக்கூடாது, சாஃப்டாக இருக்கணும்.
இப்போ இதை ஒரு இதில் மாற்றி வச்சுக்கலாம் என்ன?
இதை அப்படியே மாற்றிக்கிட்டு அடுத்த இதுலேயே மாங்காய் சாதம் கிண்டிக்கலாம்.
ம். ம்.
ஒரு பாத்திரம் எடுத்து வரேன் இருங்க. இந்த மாதிரி கிண்டிட்டு சாப்பிட்டுட்டே இருக்க வேண்டியதுதான்.
நெக்ஸ்ட்டு.
நெக்ஸ்ட் வந்து மாங்காய் சாதம்.
ஓகே.
எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ம்.
ரெண்டு குழிக்கரண்டி ஊற்றிக்கலாம்.
ம்.
இப்போ வந்து கடுகு, ஜீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் அதில் எடுத்து வச்சுருக்கேன்.
ஆ. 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 ம். ம்.
அதை வந்து அதில் போட்டுக்கலாம்.
ம். ம்.
இதில் வந்து வேர்க்கடலை போட்டிருக்கேன்.
ம்.
அவனால
நிலக்கடலை.
நிலக்கடலை போட்டிருக்கேன்.
ஆ. அப்படியே பொரியுது.
பொரியட்டும் நல்லா.
ம்.
இது கொஞ்சம் நல்லா பொரியணுமாம்மா.
ம்.
கரண்டி ஈரம் கொஞ்சம் வறுத்து விட்டுக்கலாம்.
ம்.
இது வந்து நிலக்கடலை வந்து வறுபடணும். இதில் நல்லா எண்ணெயிலேயே நல்லா செவக்கட்டும்.
ம். ம். ம்.
கடலை பருப்பும் செவக்கணும், இதுவும் செ ஒன்றா கரெக்டாக செவக்கும்.
ம்.
இப்படி பொரியுது பாருங்கள் வேர்க்கடலை.
ஆமா. ம்.
வேர்க்கடலை செவந்தாதான் கடலை பருப்பும் செவக்கும்.
ஆ.
ஆ ஃபஸ்ட்டு எது பெருசாக இருக்கோ அது செவந்தோடனே அடுத்தது செவக்கும்.
அப்படியா? ஆ.
அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ஆ.
இதுவும் நம்ம அடுத்தடுத்து ஈஸியாக சரி. இதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி செய்யலாமாம்மா?
ஆ.
நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ.
நான் வந்து இன்றைக்கி கடலெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நம்ம செக்கெண்ணெய்னால கடலெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன்.
ம். ம்.
இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு.
ம்.
இப்போ கருவேப்பிலை போட்டுக்கிறேன்.
ம். ம்.
கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு லைட்டாக, ரொம்ப போட வேணாம்.
ம். ம்.
ரொம்ப போட்டு வேணாம்.
ம்.
மிளகாயும் வெங்காயம், ஒரு வெங்காயம் போட்டு இதை நல்லா வதக்கலாம்.
ம். ம். ம்.
இப்போ இது கூட வந்து நம்ம மஞ்சத்தூள் போட போகிறோம். மஞ்சத்தூள் இருந்தால் மாங்காய் சாதம் நல்லாயிருக்கும்.
போட்டு.
உப்பு தேவைப்பட்டால் சாதத்தில் போட்டு கிண்டிக்கலாம். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினோடனே இங்கே பாருங்கள், துருவி வச்சுருக்க மாங்காய் எடுத்து அதில் போட்டுக்கலாம். இதில் ஒரே ஒரு ட்ரிக் இருக்குது மாங்காய் சாதம் செய்ய. கடைசியாக செய்யணும் அதை, அப்போ தான் டேஸ்ட் கொடுக்கும். நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்படி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் ஆனால் மாங்காய் ஒரே இதில் வெந்துடும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஒரே இதில் வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதில் போதும்னு நினைக்கிறேன்.
உப்பு போதுமா?
நிறைய தான் போட்டிருக்கேன், போதும், பார்த்துக்கலாம். பத்தலைன்னா சாதத்தில் போட்டு கிண்டிக்கலாம்.
இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இதில்
ம்.
வெந்தயத்தூள் வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன்.
சரி.
வெந்தயத்தூள் கால் ஸ்பூன் போதும்.
ஆ.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து சாதத்தை போட்டு கிண்டிடலாம்.
ம். ஆ. ஆனா இதில வெந்தயம் போடக்கூடாது.
வெந்தயத்தூள் போடணும், போட்டால் தான் அந்த டேஸ்ட்டு கொடுக்கும்.
ஆ. இல்ல முழுசாவே எண்ணெயில பொரிக்கும்போதே வெந்தயம் போட்டுக்கலாமா நானு?
ஆஹா, அது கசக்கும்.
ஆ. ம்.
இது மிக்ஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கழித்து சாப்பிடும்போது கசப்பும் தெரியாது, அந்த வாசம் வந்து செம்ம டேஸ்ட்டு, அதெல்லாம் நல்லா மிங்கிள் ஆகி சூப்பராக இருக்கும்.
ம். ஓ!
இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஆனா மாங்கா சாதம் செய்யறதுக்கு இந்த மாதிரி மாங்கா தான் வாங்கணும் என்ன?
ஆமாம், ஒட்டு மாங்காய் தான் நல்லாயிருக்கும்.
ஆ.
இந்த மாங்காய் தான் வந்து மாங்காய் சாதம், மாங்காய் தொக்கு, இதுக்கெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும்.
ஆ. ஓகே.
இப்போ வாங்க சாதம் கிண்டிடலாம். நல்லா அடுத்த ரைஸ் கிண்டிடலாம்.
இந்த டேபிள்ல வந்து கிளீனே பண்ண முடியல என்ன?
நேரம் எங்கே இருந்துச்சு உடம்புக்கு?
எடுத்து எடுத்து வைக்கிற திருப்பி இந்த இன்னைக்கு ஏதோ சவுசவெல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்க. ஆ.
எங்கே மாமா உடம்பு சரியில்லாமல் நான் இதையும் அதையுமே பார்க்க முடிய மாட்டேங்குது.
ம்.
படாத பாடுபட்டுட்ருக்கேன்.
ம்.
ஒரு நாள் வீடியோ போடுறேன், ஒரு நாள் போட முடியல பாருங்கள்.
ஆ.
உங்களுக்கு தான் தெரியுமே.
எனக்கு தெரியாது. நான் இங்க இருந்தால்ல எனக்கு தெரியும்.
ஆ அப்புறம் சொல்கிறீங்க.
ம்.
அப்புறம் எங்கே இருக்கீங்க நீங்கள்?
நல்ல வேல. உண்மைய சொல்லாம உட்ட.
ம் என்னென்ன
கோச்சிக்கிட்டு ஒரு வாரமா ஓடிட்டீங்க
அப்படின்னா?
அப்படின்னு சொல்லுவியோன்னு பார்த்தேன்.
அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
குத்தி காட்டிடுவியோன்னு தான்.
அதெல்லாம் நான் என்னைக்கு செஞ்சுருக்கேன்?
ஆனா தனியா இருக்கிறது கொடும என்ன?
ம் ரொம்ப கஷ்டம்.
ம். ஆனா அப்ப புரிய மாட்டேங்குது. அதுக்கப்புறம் புரியுது.
ம் அப்படியே புரிஞ்சா சரிதான்.
புரியல. மீல் மேக்கரா?
ஆ எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு போட்டுக்கலாம்,
சரி. ஆ. ம்.
பொரியட்டும்.
ம்.
கருவேப்பிலை,
ஆ.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஆனியன்,
ம். ம்.
இதெல்லாம் வதக்கிக்கலாம். தக்காளி வந்து அடித்து வச்சுருக்கேன், அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும்.
ஆ. ஆ.
அதுக்காக
ஆ.
கொஞ்சம் வெங்காயம் வதங்கினோடனே தக்காளியை போட்டு வதக்கிக்கலாம்.
ஆ.
நல்லா வதங்கட்டும்.
ம்.
தக்காளி போட்டுட்டோன்னே உப்பு போட்டுக்கலாம். மீல் மேக்கருக்கு தேவையான உப்பு இதிலே போட்டுக்கலாம். இது வந்து சுடுதண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன்.
ம். ம்.
அப்புறம் இதை எடுத்து நல்லா தண்ணியை பிழிஞ்சிட்டு அதில் போடணும்.
ம். ம். ம்.
அதனால் இது கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பிழிஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்குவோம்.
உப்பு?
உப்பு நான் இதுலேயே போட்டேன். இதில் வெங்காயம் தக்காளி வதங்குறதுலேயே போட்டாச்சு.
ம். ம்.
அதனால் மீல் மேக்கருக்கு தனியாக போடலை.
ம்.
அதிலே போட்டேன்னா ஊறிக்கும். இந்த மீ மீல் மேக்கர் நல்லா தான் மாமா இருக்குது.
ஆ, நல்லா சாஃப்ட்டா இருக்கு.
நல்லா சாஃப்டாக இருக்குது. சில இதெல்லாம் சவுக்கு சவுக்குன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி இல்லாமல் சாஃப்டாக இருக்குது.
ஆமா.
வதங்கட்டும். இப்போ மீல் மேக்கர் எடுத்து அதில் போட்டுக்கலாம்.
ம்.
பிழிஞ்சு வச்சுருக்கிறத எடுத்து போட்டுக்கலாம். சாஃப்டாக நல்லா உடையுது. ஆனால் இந்த மாதிரி தான் இருக்கணும், இதான் நல்லாயிருக்கும்.
ம். ம்.
இந்த எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணணும் ஃபஸ்ட்டு.
ம். ம்.
திருப்பி தண்ணி லைட்டாக ஊற்றி வேக தான் வைக்க போகிறோம்.
ம்.
அதுக்குள்ளே நல்லா இந்த வெங்காயம் தக்காளி உப்பு எல்லாம் அது நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும்.
ம். ம்.
இப்போ மிளகாத்தூள் போடுறேன்.
ம்.
இதை வந்து நம்ம வறுவலாகவும் செஞ்சு எடுத்துக்கலாம், கிரேவியாகவும் வச்சுக்கலாம்.
ம். ம்.
நம்ம வந்து இன்றைக்கி கொஞ்சம் செமி கிரேவியாக மாதிரி தான் வைக்க போகிறோம்.
ம்.
ரொம்ப வறுவல் இல்லை.
ம்.
பாருங்கள், நல்லா மிளகாத்தூள் போக பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா அதிலே நம்ம போட்டு எடுத்துக்கலாம்.
ம்.
நல்லா மிக்ஸ் ஆகட்டும்.
அதான் இப்ப என்ன பண்ணணும், இந்த நேரத்துல ஒரு தட்டு வச்சு மூடி வச்சேன்னு வச்சுக்கோயேன், உனக்கு இதோட எசன்ஸ் எல்லாம் அந்த ஆவியில இறங்கும் அப்படியே.
ம் ம் மூடிடுவோம்.
ம். அப்படி வச்சுட்டு அப்படின்னா ஆ.
ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும் சிம்மில். ஆமாம்மா, அதுலேயே தண்ணி இருந்திருக்கு.
ஆ.
இப்போ நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு பாருங்க. பாருங்க மாமா, இதுதான் பதம்.
ம். ஆ.
இந்த பதத்தில் வந்து நம்ம இதை ஆஃப் பண்ணிட்டோம்னா செம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ஆ. ஆ. ம். ஆ.
மீல் மேக்கர் பொரியல் வறுவல் ரெடி.
ஆ. ம். ஓகே.
அடுத்து அங்கே போய் பார்க்கலாம் வாங்க.
ஆ.
ரெடியாக இருக்குது.
ம்.
அப்புறமா தேங்காய் சாதம் ரெடியாக இருக்குது.
ம். ஓகே. வீட் ரைஸு, கெட்டி தயிர்.
தயிர், கெட்டி தயிர் எல்லாம் செம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ஓகே. ஆ. ம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ.
மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடுவது உங்கள் நித்ய சிவா. பாய்.
பாய்.
வாங்க சாப்பிட்லாம். பாய்.